Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெங்காயம் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான ஈஸியான side dish recipe idli, dosa, chapati, puri, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட மேல் தோலை உரித்து எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இதை பெரிய துளை உள்ள கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. இது மாதிரி கிரேட்டர்லேயும் நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட கட் பண்ணி சேர்த்து அரைச்சியும் சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் செய்யுங்க. இப்போ நான் வெங்காயம் எல்லாத்தையுமே துருவி எடுத்திருக்கேன். இது மாதிரி துருவி எடுத்திங்கன்னா சாறு அதிகம் வெளியே வராது. அதே நீங்கள் மிக்சர் ஜாரில் ஓட்டுனீங்கன்னா அதிகமாக சாறு வெளியாகும். அதை கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. மிக்சர் ஜாரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு நல்ல புளிப்பான மாங்காயை ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். இதோட மேல் தோலை சீவி எடுத்துட்டு இதையும் கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பெரிய துளையுள்ள கிரேட்டர்லேயே துருவி எடுத்துக்கங்க. ஒரு மாங்காய் முழுசுமே நான் துருவி எடுத்துட்டேன். வெங்காயம் ஒரு கப் எடுத்திங்கன்னா அதில் பாதி அளவு மாங்காய் இருக்கணும். அப்போ தான் இந்த சைடிஷ் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், மாங்காய் எல்லாத்தையுமே துருவி எடுத்தாச்சு. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. கடுகு வெந்தயம் நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வரணும், ரொம்ப செவந்துடக்கூடாது. லைட்டாக இது மாதிரி வறுபட்டதும் இதை இடிக்கிற உரலில் மாற்றி கோஸாக இடித்து எடுத்துக்கங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கோஸாக இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட நம்ம துருவி எடுத்து வச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயத்தில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. வதக்க பார்த்தே அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா வதங்கி வந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதோட நம்ம துருவி எடுத்த மாங்காயை சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெங்காய துருவல் எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு மாங்காய் எடுத்துக்கங்க. துருவின மாங்காய் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. வெங்காயத்தோட மாங்காயை சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். வெங்காயமும் மாங்காயும் வெந்து சாஃப்டாக வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கங்க. வெங்காயம் மாங்காய் வெந்து நல்லா சாஃப்டாகவே ஆகிடுத்து. இப்போ இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம வறுத்து நுணுக்கி எடுத்து வச்ச கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே இடித்து சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க. நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மிளகாய்த்தூள்லாம் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நம்ம சேர்த்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். நல்ல மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனையும் போயிடுத்து. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. இல்லை பொடிச்ச வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் மாற்றி நீங்கள் ஒரு பத்துலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ட்ராவலுக்கு எங்கேயா வெளியே போகிற மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, கெட்டு போகாது. நல்லா சுவையாக மணமாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போதுங்க, வேறு எந்த சைடிஷ்மே தேவையில்லை. எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மாங்காய் வெங்காயம் சேர்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.